வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த இனிய நாளில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பஞ்சபூதங்களையும் நவக்கோள்களையும் வணங்கி மாதா பிதா குரு தெய்வன் அருளால் உங்களின் அரிய பொக்கிஷமான ஜோதிட துறையில் எண் கணித ஜோதிடம் உலகெங்கிலும் பின்பற்றக்கூடிய எண் ஜோதிட பெயரியல் மற்றும் எண் ஜோதிடத்தில் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய எல்லா வாழ்த்துக்களுடன் இன்றைய தேடலில் எண் கணிதத்தின் பெயரியல் என்று வைக்க வரக்கூடிய அதிர்ஷ்டமான அனைவரும் அதிர்ஷ்ட தேதிகளை பிறக்காவிட்டாலும் அதிர்ஷ்ட பெயரை மாற்றி அந்த அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் அடைய உள்ளார்கள். எனது கடந்த கால அனுபவங்களில் பல துரதிர்ஷ்டமான பெயரில் இருந்த நபர்களின் பெயர்களை ஓரளவிற்கு கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த துறையில் பல ஜாம்பவான்கள் இருந்த போதிலும் எமக்கு பட்டறிவுக்கு படித்த அறிவை கொண்டு எமது பெயரில் 3க்கு 6 பகை, 6க்கு 3 பகை என்ற ஒரு அனுபவத்தில் 6ஆம் எண்ணில் பெயர் இருந்தவரை மாற்றி இந்த ஆய்வில் நான் சில சாதனைகளை நிகழ்த்தி உள்ளேன் கடந்த 30 ஆண்டுகால அனுபவங்களில். அந்த வகையில் 1ஆம் எண் சூரியனில் இருக்கக்கூடிய துரதிர்ஷ்டமான எண் ஆன 28ம் 2ஆம் தேதியில் ஒரு துரதிர்ஷ்டமான எண்ணாக இருந்த போதிலும் 20 மற்றும் 29இன் துரதிர்ஷ்டங்களையும், 3ஆம் பிறவி எண் விதி எண் இருப்பவர்கள் 6இல் பெயர் அமைத்து அவர்கள் பட்ட சிரமங்களையும் நீக்கி, 4ஆம் எண் 13 என்ற எண் உலக நாடுகளில் வெளிநாடுகளில் 13ஆம் எண் அறையே இருக்காது என்பது அனைவரும் அறிந்தது. மற்றும் 7ஆம் எண்ணின் துரதிர்ஷ்டங்களை நான் விவரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. 16ஆம் எண்ணினுடைய துரதிர்ஷ்டங்கள் அளவிட முடியாதது. அதில் பிரமிடுகளில் சித்திர வடிவங்களாக படங்களில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு படமே சான்று ஆகும். அந்த வகையில் 7ஆம் எண் 2ஆம் எண்ணின் 20 ஜப்பான் அழிவு பாதையும் 29னுடைய தீமைகளை விவரிக்க முடியாதது. மேலும் 16 மற்றும் 25 வாழ்க்கையில் போராட்டங்களை நிகழ்த்திய பல உதாரண புருஷர்கள் உள்ளார்கள்.
பெயர் பிறவி எண் விதி எண் வேறாக இருந்த போதிலும் பெயர் எண் 25 அமைந்து அனைத்தையும் துறந்து போராட்ட களமாக போராடிய பல உதாரண புருஷர்களும் இவ்வெண்ணில் பெயர் எண்ணாக கொண்டு விளங்கியுள்ளார்கள். 16ஆம் எண்ணில் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயும் தியாகமாகவும் விடுதலைக்காகவும் போராடிய பல உதாரண புருஷர்களும் உள்ளார்கள். சமீப காலமாக எமக்கு இந்த 17 மற்றும் 26 பெயர்களுடைய மரணங்கள் ஒரு உதாரணமாக கொள்ளலாம். எனவே இந்த பதிவு ஒரு பெயரியல் விழிப்புணர்வுக்காக எண் ஜோதிட நம்பிக்கையுள்ள ஆர்வலர்களுக்காக வெளியிடப்பட்டது ஆகும். எனவே அவரவர்கள் எண் ஜோதிட கலையில் நம்பிக்கையுள்ள நபர்கள், இந்த துரதிருஷ்டமான எண்களில் பெயர் அமைய பெற்றவர்கள் தங்களுடைய பெயரை சிறந்த எண் ஜோதிட ஜாம்பவான்களிடம் நன்று புலமை பெற்று எண் ஜோதிடா அருகிலுள்ள நபர்களிடம் உங்களுடைய பெயரை மாற்றியமைத்து அதிர்ஷ்டசாலியாக ஆகும்படி கேட்டுக்கொள்வதுடன் இந்த பதிவுகள் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு உள்ளேன். அதனை தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகிலுள்ள அனைத்து எண் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அபிமானிகளுக்கும் கோடான கோடி நன்றியை தெரியப்படுத்தி கொள்கிறேன். இது ஒரு விளம்பரமோ அல்லது வணிகமயமான ஒரு பதிவு அல்ல. சேவை மனப்பான்மையுடன் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கில் தியாக மனப்பான்மையுடனும்.
எனவே தொடர்ந்து உலகில் உள்ள என் ஜோதிட ஆர்வலர்கள் பயனடைய யாம் பெற்ற இன்பம் வையகம் பெறட்டும் என ஒரு நோக்கத்துடன் இப்பதிவு வெளியிடப்பட்டு கொண்டு உள்ளது. அனைவரும் பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அவரவர்கள் என் ஜோதிடத்தில் நம்பிக்கையுள்ள அனைவரும் பயனடையவே நோக்கத்திலேயே வெளியிடப்பட்டது. எனவே இதனை தொடர்ந்து பின்பற்றி வரக்கூடிய என் ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட அபிமானிகளும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய சந்தேகங்கள் அருகில் உள்ள அல்லது உங்களுக்கு மிகவும் பிரபல்யமான நபரிடம் சரிபார்த்து பயனடையவும் அதிர்ஷ்டம் பெறவும் எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல நவக்கோள்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதுடன் பயனடைய அன்புடன் ஆசீர்வாதிக்கின்றேன். எனவே இது ஒரு சுருக்கமான யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும், யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற சமூக நோக்கத்துடனும் விழிப்புணர்ச்சிக்காகவும் வெளியிடப்பட்ட என் ஜோதிட பெயரியல் பதிவு ஆகும் என்பதை கூறிக்கொண்டு தொடர்ந்து எமது பதிவுகளை பார்த்து முயன்றால் முடியாதது ஏதுமில்லை, முடிவு உண்டு முயற்சியில், முடியாதது என்பது கிடையாது முயன்றால். எனவே நாம் அதற்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு அவரவர்களுடைய பிறக்கும்போது அதிர்ஷ்டசாலிகளாக பிறந்தோமா இல்லையா என்பதை விட நம்மை நம்மை அதிர்ஷ்டசாலியாக ஆக்கிக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. எனவே அவரவருடைய முயற்சியிலேயே உள்ளது என்பதை கூறிக்கொண்டு முயன்றால் முடியாதது ஏதுமில்லை, முடிவு உண்டு முயற்சியில். எனவே தொடர்ந்து ஆதரவளித்து பயனடைய அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வதுடன் இதனுடைய பயன்பாடுகளை தொடர்ந்து எமது இதில் கிடைத்த அனுபவங்களை கொண்டே இதில் நான் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் எண்கள் ஆகும். எனவே யாரெல்லாம் துரதிருஷ்டமான பெயர்களில் உள்ளீர்களோ அவருடைய பெயரை சிறிது திருத்தம் செய்து அதிர்ஷ்டசாலியாக கொள்ளுங்கள் என கேட்டுக்கொண்டு அவரவர்களுடைய அதிர்ஷ்ட பெயர் மாற்றி உலகில் பிரபஞ்சத்தில் அதிர்ஷ்டசாலியாக ஆக்கும் நோக்கத்துடன் சிறிய முயற்சி என சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்தும் தொடர்பும் தீர்வும் தொடர்ந்து வெளிவந்த கொண்டிருக்கும் என கூறிக்கொண்டு எமது இந்த பயணங்களில் தேடல்களில் எமக்கு என் ஜோதிடத்தில் கிடைத்த ஆதரவே முழுமையாக இந்த என் ஜோதிடத்தில் பயணம் செய்ய ஒரு வாய்ப்பளித்த அனைத்து என் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட அபிமானிகளுக்கும் கோடான கோடி நன்றியை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு தொடருங்கள், பயனடையுங்கள். தீர்வு அதிர்ஷ்டசாலியாக ஆக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி தொடர்பு கொள்ளவும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடரும் வளரும் மகிழ்ச்சியுடன் நன்றி, வணக்கம்.